ஸ்தேவான் மண்டியிட்டு, ஆண்டவரே, இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று கூறி தன்னுடைய உயிரை கையளித்தார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் வாசிக்க கேட்ட இந்த இரண்டு வாசகங்களையும் பார்க்கின்ற பொழுது, முதல் வாசகத்திலே ஸ்தேவானுடைய உயிரிழப்பை பற்றி நாம் பார்க்கின்றோம். ஒரு மனிதன் எப்படி கடவுளுக்காக தன்னுடைய உயிரை கையளித்தார் என்று முதல் வாசகத்திலே மிக அருமையாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அவருடைய அந்த உயிர் இழப்பின் பொழுதும் இறுதியாக அவர் கூறிய வார்த்தை, கடவுளே, இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று. தனக்காக துன்பம் வருவித்தவர்களை, தன்னை துன்புறுத்தியவர்களை, ஏன் தன்னை கொன்றவர்களுக்காக இறைவனிடம் பரிந்து பேசுபவராக ஸ்தேவான் மாறியதை நாம் பார்க்கின்றோம். எனவே இன்று நாம் ஒவ்வொருவரும் இந்த அன்பை பற்றி சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய கிறிஸ்தவத்தினுடைய ஒரு தனித்தன்மை என்ன என்று பார்க்கின்ற பொழுது, எல்லா மதங்களிலும் எல்லா இனங்களிலும் ஒவ்வொரு கொள்கைகளை எடுத்து பின்பற்றுபவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் இந்த கிறிஸ்தவத்தினுடைய ஒரு தனி கொள்கை என்ன என்று பார்க்கின்ற பொழுது, எதிரியையும் அன்பு செய்வது, அதாவது பகைவரையும் அன்பு செய்வது, யாராவது நமக்கு எதிராக தீங்கு செய்தாலும் அவர்களுக்காக இறைவனிடம் பரிந்து பேசுவது, இதுதான் நம்முடைய கிறிஸ்தவத்தினுடைய ஒரு தனித்தன்மை. எனவே கிறிஸ்தவர்கள் என்கின்ற அந்த ஒரு அடிப்படையிலே நாம் ஒவ்வொருவரும் இந்த கொள்கைகளை நம்முடைய வாழ்விலே பின்பற்றுகின்றோமா என்பதை முதலிலே சிந்தித்து பார்க்க வேண்டும். புனிதர்களினுடைய வாழ்க்கையிலே அவர்கள் ஒவ்வொருவரும் முதலிலே இதை உணராதவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவர்களுடைய வாழ்வினுடைய அந்த புனிதத்துவம் வளர வளர அவர்கள் எதிரியையும் அன்பு செய்ய ஆரம்பிக்கின்றார்கள். யாரெல்லாம் அவர்களுக்கு எதிராக தீங்கிழைக்கின்றார்களோ அவர்களுக்கு இயன்றிய நன்மையை செய்ய ஆரம்பிக்கின்றார்கள். அவர்களை எதிர்த்து நின்று போராடவோ அல்லது அவர்களை கொல்ல வேண்டும் என்றோ, அவர்களை தரக்குறைவாக அல்லது நமக்கு குறைவாக அவர்களை நடத்த வேண்டும் என்றோ எந்த புனிதரும் நினைக்கவில்லை. அப்படி தங்களுடைய நிலையிலிருந்து மற்றவர்களை அன்பு செய்கின்ற பொழுது அவர்கள் புனிதர்களாக, உண்மையான கிறிஸ்தவர்களாக அவர்களுடைய வாழ்வு மாறுகின்றது. அந்த ஒரு மாற்றத்தை இந்த நாளிலே நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்விலே கொண்டு வர அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இவ்வாறு ஒரு இராணுவத்திலிருந்து ஒரு இராணுவ அதிகாரி தன்னுடைய பெற்றோருக்கு இவ்வாறு தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொள்கின்றார். தன்னுடைய பெற்றோரிடம் தொடர்பு கொண்டு இவ்வாறு கூறுகின்றார். தன்னுடைய அம்மாவிடம் பேசுகின்றார். அம்மா, இன்று நம்முடைய இந்த இராணுவத்திலே போர் முடிந்து விட்டது.
ஆனால் நாளை நான் திரும்பி வருகின்றேன் நம்முடைய நாட்டிற்கும் நம்முடைய வீட்டிற்கும். நான் வரும்பொழுது என்னோடு ஒரு நண்பரை அழைத்து வருவேன். அந்த நண்பருக்கு 2 கால்கள் கிடையாது. எனவே இனிமேல் நாளையிலிருந்து அந்த நண்பர் என்னோடு நம்முடைய வீட்டிலே தங்குவார், நீங்கள் அவரை பார்த்து கொள்வீர்களா என்று அந்த தாயிடம் அந்த மகன் கேட்கின்றார். உடனே அந்த தந்தை அந்த தொலைபேசியை, அந்த அலைபேசியை பிடுங்கி கொண்டு தன்னுடைய மகனுக்கு இவ்வாறு கூறுகின்றார், எத்தனை நாட்கள் அந்த நண்பர், உன்னுடைய நண்பர் நம்முடைய வீட்டிலே தங்குவார் என்று கேள்வி கேட்கின்றார். அப்பொழுது அந்த இராணுவ அதிகாரி கூறுகின்றார், அவருக்கு என்று இந்த உலகத்திலே யாருமே இல்லை, நம்முடைய குடும்பம் நான் தான் சொந்தம் என்று இருக்கின்றேன். எனவே அவருடைய வாழ்வின் கடைசி வரை நாமே பார்த்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன் என்று இந்த இராணுவ அதிகாரி கூறுகின்றார். உடனடியாக அந்த தந்தை கூறுகின்றார், அது நம்மால் இயலாத ஒரு காரியம். 2 நாட்கள், ஒரு வாரம், ஒரு மாதம், ஏன் ஒரு வருடம் கூட நம்மால் பார்த்து கொள்ள முடியும். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல முதலிலே நாம் கவனித்ததைப் போல அந்த கவனிப்பு இருக்காது. அதனால் நமக்கும் அவர்களுக்கும் தேவையில்லாத ஒரு மனக்கசப்போ மன வருத்தமோ ஏற்படலாம். எனவே முதலிலே நாம் தெரிந்து கொள்வது நல்லது. இல்லை என்றால் நீ அவரை வேறு எங்காவது ஒரு ஆசிரமத்திலே சேர்த்துவிட்டு நீ மட்டும் தனியாக வா என்று இந்த தந்தை அந்த அழைப்பை துண்டித்து விடுகின்றார். அப்படி துண்டித்துவிட்டு அவர் தந்தையும் அந்த இராணுவ அதிகாரியும் அந்த அழைப்பினை துண்டித்து விட்டு சென்று விடுகின்றார்கள். 2 வாரங்கள் கழித்து இந்த பெற்றோருடைய வீட்டிற்கு ஒரு கடிதம் வருகின்றது. அந்த கடிதத்தை எடுத்து தந்தை பிரித்து படிக்கின்றார். அந்த கடிதத்திலே இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த இராணுவ அதிகாரி தான் இந்த கடிதத்தை எழுதியிருக்கின்றார். அந்த கடிதத்திலே இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, நான் என்னோடு அழைத்து வருவதாக சொன்ன என்னுடைய நண்பன் வேறு யாரும் அல்ல, எனக்கு நண்பன் என்று யாரும் இல்லை, நான் தான் கால்களை இழந்தவனாக இங்கு இந்த போருக்கு பின்பாக தவித்து கொண்டிருக்கின்றேன். சரி, உங்களுடைய மனநிலை, நீங்கள் எப்படி என்னை கவனித்துக் கொள்வீர்கள் என்கின்ற அந்த ஒரு நோக்கத்தை தெரிந்து கொள்வதற்காக நான் ஒரு நண்பன் என்ற முறையிலே மற்றொரு நபராக உங்களிடம் கூறினேன். ஆனால் நீங்கள் உண்மையை கூறிவிட்டீர்கள். நிச்சயமாக நீங்கள் கூறியது போலதான் நான் இப்பொழுது இந்த 2 கால்களும் இன்றி நம்முடைய வீட்டிற்கு வந்தால் முதலிலே 1 மாதம் கவனிப்பீர்கள், 6 மாதம் கவனிப்பீர்கள், ஏன் 1 வருடம் கூட கவனிப்பீர்கள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல நான் முடியாதவனாக மாறிவிடுவேன், இயலாதவனாக ஆகிவிடுவேன். நமக்குள் எதற்காக இந்த வீணான மனக்கசப்பு? எனவே நான் இங்கேயே இந்த இராணுவத்திலேயே, இந்த ஆசிரமத்திலேயே இந்த இராணுவ அதிகாரிகளோடு தங்கிவிடுகின்றேன். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து கொள்ளுங்கள் என்று அந்த கடிதத்திலே அந்த இராணுவ அதிகாரி குறிப்பிட்டிருக்கின்றார்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இது உண்மையிலே ஒரு நடந்த நிகழ்வு. இந்த நிகழ்விலே நாம் இந்த அன்பை உணர முடிகின்றது. உண்மையான அந்த அன்பு வெறும் வார்த்தைகளில் இல்லை, செயல்களில் நாம் காட்ட வேண்டும். நாம் பேசுகின்ற பொழுது மற்றவர்களுக்கு ஏதுவாக மற்றவர்களுடைய மனம் குளிரும்படியாக பேசிவிடுகின்றோம். ஆனால் செயல்கள் என்று வருகின்ற பொழுது உண்மையிலே முழு ஈடுபாட்டோடும் முழு கவனிப்போடும் மற்றவர்களுக்கு பயன்படுகின்ற விதத்திலே நம்முடைய செயல்பாடுகள் இருக்கின்றதா என்பதை முதலிலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்த கிறிஸ்தவத்திலே பகைவரையும் அன்பு செய்யுங்கள், மற்றவருக்கு உதவி செய்யுங்கள், கடவுளிடம் எப்பொழுதும் பேசுங்கள், இறைவார்த்தையை வாசியுங்கள் என்று பல அறிவுரைகளை நாம் கேட்டாலும் கூறினாலும் நம்முடைய வாழ்விலே எதையெல்லாம் நாம் கடைபிடிக்கின்றோம் என்பதை முதலிலே சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்னை மரியாளை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த மே மாதத்திலே நாம் அன்னை மரியாளினுடைய மாதமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவர்கள் மற்றவர்களுக்கு போதித்ததை விட தங்களுடைய வாழ்விலே கடைபிடித்தது தான் அதிகம். அவர்களுடைய வார்த்தைகளை விட அவர்களுடைய செயல்கள் தான் இன்றும் நம்முடைய வாழ்விலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. எனவே அப்படிப்பட்ட அந்த புனிதர்களுடைய பாதையிலே பின்பற்றி சென்று கொண்டிருக்கின்ற நாம், நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்ட ஒரு வாழ்வாக இருக்கின்றது, கிறிஸ்துவிற்கு உகந்த ஒரு வாழ்வாக இருக்கின்றதா என்பதை இந்த நேரத்தில் நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய நாளிலே மூன்றே மூன்று காரியங்களை மட்டும் நாம் ஒவ்வொருவரும் நினைவில் கொள்ள வேண்டும். முதலாவதாக, மன்னிக்கும் நற்குணத்தை நாம் ஒவ்வொருவரும் கொண்டிருக்க வேண்டும். கடவுள் கூறியிருக்கின்றார், உனக்கு எதிராக யார் பாவம் செய்தாலும் நீ மன்னி என்று. பேதுரு ஆண்டவரிடம் கேட்கின்ற பொழுது, ஆண்டவரே, எனக்கு எதிராக ஒருவர் தீமை செய்தால், பாவம் செய்தால் நான் அவரை எத்தனை முறை மன்னிக்கலாம்? 7 முறை மட்டும் போதுமா என்று கேட்கின்ற பொழுது, 7 முறை மட்டுமல்ல, 70 தடவை 7 முறை என்று கூறுகின்றார். அந்த அர்த்தத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, அப்படி என்றால் உன்னுடைய வாழ்நாளின் இறுதி வரையில் நீ பிறரை மன்னித்து கொண்டே இரு. அது உனக்கு என்று கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு தனித்துவம். அந்த தனித்துவத்தை நீ இழந்து விடாதே என்று பேதுருவுக்கு ஆண்டவர் கூறினார். அந்த வார்த்தைகள் அன்று பேதுருவுக்கு மட்டுமல்ல, இன்று நாம் ஒவ்வொருவரும் இந்த மன்னிக்கும் நற்குணத்தை நம்முடைய வாழ்விலே கொண்டிருக்க வேண்டும். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது நன்மை செய்ய வேண்டும். புனித அகுஸ்தினார் அழகாக கூறுவார், பிறரிடமிருந்து நீ எதை எதிர்பார்க்கின்றாயோ அதை நீ பிறருக்கு முதலிலே செய். பிறரிடமிருந்து நீ எதை எதிர்பார்க்கவில்லையோ அதை நீ பிறருக்கு எந்த காலத்திலுமே, ஏன் அவர்கள் உனக்கு பகைவர்களாக இருந்தாலும் செய்து விடாதே. அப்பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்விலே நீ நன்மையை அடைவாய். ஏன் மற்றவரிடமிருந்து உனக்கு நன்மையே கிடைக்காவிட்டாலும் கடவுளிடமிருந்து உனக்கு மன மகிழ்ச்சி கிடைக்கும். பிறருக்கு நன்மை செய்தோம் என்கின்ற அந்த ஒரு மன நிறைவு கிடைக்கும். அது அனைத்தையும் விட உனக்கு மிகப்பெரிய ஒரு கொடையாக அமையும் என்று புனித அகுஸ்தினார் கூறியிருக்கின்றார். எனவே இரண்டாவதாக நாம் பிறருக்கு நன்மை செய்வதிலே மனம் தளராதவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது விட்டு கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை என்று அழகான ஒரு பழமொழியை கூறுவார்கள்.
அதே போல நம்முடைய வாழ்விலே பிறருக்கு நாம் விட்டு கொடுக்கக்கூடிய அந்த மனநிலையிலே இருக்க வேண்டும். நம்முடைய வயதாக இருக்கலாம், நம்முடைய நிலையாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம். ஒவ்வொரு நிலையிலும் இருக்கின்ற பொழுது நாம் அந்த நிலைக்கு ஏற்றாற் போல நம்மை மாற்றிக்கொள்பவர்களாக பல நேரங்களிலே மாறிவிடுகின்றோம். அந்த நிலையை நாம் விட்டு கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் கடவுள் விரும்புவது ஒரே நிலை, சகோதர சகோதரிகள் என்கின்ற அந்த ஒரு மனநிலை. அந்த மனநிலையிலே நாம் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக என்னுடைய சகோதரன் தான் செய்துவிடட்டும், என்னுடைய சகோதரி தான் அவள் செய்யட்டும் என்று பிறருக்கு நாம் விட்டு கொடுக்க ஆரம்பிக்கின்ற பொழுது அங்கே பிறரன்பு மலர ஆரம்பிக்கின்றது. எனவே இந்த மூன்று குணங்களிலே ஏதாவது ஒரு குணத்தையாவது நாம் பின்பற்றினோம் என்றால் நிச்சயமாக நம்முடைய வாழ்வு பிறரன்பு நிறைந்த ஒரு வாழ்வாக இருக்கும், மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்வாக அமையும். எனவே இறையேசுவில் பிரியமான அன்பு பக்தர்களே, புனித செபஸ்தியாரினுடைய பிள்ளைகளை, புனித செபஸ்தியாரை பின்பற்றுகின்ற நாம் அவருடைய பிரார்த்தனைகளிலும் அவருடைய அந்த நவநாட்களிலும் பங்கு பெறுகின்றோம். அவருடைய வாழ்க்கையிலிருந்து நம்முடைய வாழ்விலே ஏதாவது ஒரு கொள்கைகளையாவது எடுத்து பின்பற்ற ஆரம்பிப்போம். நிச்சயமாக ஆண்டவர் இயேசு புனித செபஸ்தியாரை உயர்த்தியது போல உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து உங்களுடைய வாழ்வையும் உயர்த்தி மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டான ஒரு சாட்சியான பிள்ளைகளாக உங்கள் ஒவ்வொருவருடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
எல்லாம் தர.